அசுரர்கள் தேவர்கள் ரெண்டு விதமான மனிதர்கள். அசுரர்கள் என்றால் பலசாலிகள், அவர்களுக்கு யோசிக்கவே தெரியாது, மூர்க்கத்தனமாக செயல்படுபவர்கள், அவர்களெல்லாம் அசுரர்கள். தேவர்கள் தெய்வ குணம் நிறைந்தவர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள், இறைவனின் தூதர்கள் அவர்கள். இப்படித்தான் இருவரை பற்றியும் வர்ணிப்பதுண்டு. இந்த பூமியை நாம் பார்க்கிறோம் அல்லவா? இந்த பூமியையே ஒரு அசுரன் சுருட்டி கொண்டு போய்விட்டான். இந்த பூமியை எப்படி நமது ஒரு பாயை சுருட்டி கொண்டு ஓடிவிடுகிறார்கள் அல்லவா, அதுபோல இந்த பூமியையே ஒரு அசுரன் சுருட்டி கொண்டு ஓடிவிட்டான். எல்லா தேவர்களும் விழுந்தடித்து கொண்டு போய் தேவர்களின் தலைவனான இந்திரன் இந்திரனிடம் போய், இந்திரனேஸ்வரன் அவனிடம் போய் முறையிட்டார்கள். இந்திரனோ விஷ்ணுவை பார்த்து, என்ன கொடுமை, இப்படியெல்லாம் தேவர்களை தங்க விடாமல் செய்துவிட்டால் அவர்களை அழிக்க வேண்டாமா இந்த அசுரர்களை என்று சொல்ல, தேவேந்திரனின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு உடனே போர் போர் நடந்தது. அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் நடந்தது. சாட்சியாக இருந்தவர் விஷ்ணு. அவர் தலைமையில்தான் அந்த போரே நடந்தது. கடைசியாக அசுரர்கள் வீழ்ந்தனர். சுருட்டப்பட்ட பாய் விரிவடைந்தது. தேவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இப்படி ஒரு புராண கதை. இதையெல்லாம் விஷ்ணு புராணத்தில் வரக்கூடிய ஒரு கதை. இதையெல்லாம் இன்னமும் இந்த மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். மூடர்கள் அவர்களெல்லாம், சிந்திக்க திராணியற்றவர்கள். நான் வேற என்ன சொல்ல?